வணக்கம், Jayanthi tips and videos. இது இன்றைக்கி வந்து ஒரு ரெசிபியை பற்றி கொடுக்குறேன். அது வந்து ஒரு கொழுக்கட்டை. அது வந்து குருணையோட பச்சரிசி குருணையிலேருந்து செய்கிறது. பச்சரிசியை குருணையாக பூங்குருணையாக உடைச்சிக்கிட்டு அதை வந்து ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி வச்சு கொதிக்க விட்டு நம்ம உப்புமாவுக்கு தாளிக்கிற மாதிரியே தாளிச்சிக்கணும். கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா, வரமிளகாயில் ரெண்டு வரமிளகா வந்து ரெண்டு வரமிளகாய் எடுத்து நம்ம கொஞ்சம் திப்பி திப்பியாக மிக்சியில் அரைச்சி அதையும் போட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். அரை மூடியில் பாதி அளவுக்கு தேங்காயை திருவி அதில் அதையும் போட்டுட்டு உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா தண்ணி கொதித்த உடனே இந்த ரவையை கொட்டி அதில் கிளறி மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. அதுக்கப்புறமேலு அதை எடுத்து ஆற வச்சு அதை திருப்பியும் கொழுக்கட்டையாக பிடிச்சி இட்லி பானையில் வச்சு எடுக்கலாம். இது வந்து சாப்பிட சட்னி இருந்தாலும் நல்லாயிருக்கும், தனியாகவும் சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு எளிய நல்ல ஆரோக்கியமான உணவாக இருக்கும்.